கோயில் ஸ்ரீராமநவமி சித்திரை மாதம் சுக்லபக்ஷ நவமி திதியிலே கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்திலே விசேஷமாக நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதர் உற்சவர் சேரகுலவல்லி நாச்சியாருடைய திருமஞ்சனமும் சேர்த்தியும் அனுபவிக்கிறார். ஸ்ரீரங்கத்திலே இந்த விசேஷமான வைபவம் நடக்கிறது. குலசேகர ஆழ்வாருடைய திருக்குமாரத்தி சேரகுலவல்லி நாச்சியார். குலசேகர ஆழ்வார் ஸ்ரீ ராமாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டவராக இருந்தார். அதனாலே அவருடைய திருக்குமாரத்தியும் அதே போல ஸ்ரீ ராமாவதாரத்திலே ஈடுபட்டு அந்த ஸ்ரீராமனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நம்பெருமாள் உற்சவர் அவரையே திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசைப்பட்டாள். எப்படி பெரியாழ்வார் திருக்குமாரத்தியான ஆண்டாள் நாச்சியார் பெரியாழ்வாருக்கு மிகவும் பிடித்த கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பெரிய பெருமாளை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டாளோ, அதே போல இங்கே குலசேகர ஆழ்வாருடைய திருக்குமாரத்தி நம்பெருமாளை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த கோயில் ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று நம்பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானத்தை விட்டு காலையிலே புறப்பட்டு அர்ஜுன மண்டபத்தை அடைவார். இந்த அர்ஜுன மண்டபத்திலேதான் சேரகுலவல்லி நாச்சியாருடைய சந்நிதி அமைந்துள்ளது. அங்கே நம்பெருமாளும் சேரகுலவல்லி நாச்சியாரும் சேர்த்தியிலே எழுந்தருளுவார்கள். அரையர் சுவாமிகள் வந்து தாளத்தோடே பெருமாள் திருமொழி சேவிப்பார்கள். குலசேகர ஆழ்வார் அருளிய பெருமாள் திருமொழி, அதை எம்பெருமான் மற்றும் நாச்சியார் திருமுன்பே விண்ணப்பம் செய்வார்கள். அதற்கு பிறகு விஸ்தாரமாக நம்பெருமாளுக்கும் சேரகுலவல்லி நாச்சியாருக்கும் திருமஞ்சனம் நடக்கும். திருமஞ்சனம் நடந்து முடிந்த பிறகு திருவாராதனம், அதற்கு பிறகு தளிகை கண்டருளி தீர்த்த கோஷ்டி நடக்கும். அதற்கு பிறகு மாலை வேளையிலே நம்பெருமாள் சேரகுலவல்லி நாச்சியாரிடத்திலிருந்து பிரியாவிடை பெற்று வெளிக்கோடை உற்சவம், அதற்கு மணல் வெளிக்கு எழுந்தருளுவார். இது இந்த உற்சவத்தில் நடக்கக்கூடிய வைபவம்.